அதாவது பார்த்தீங்கன்னா அக்னி நீர், அதாவது ஒரு நெருப்பிலே நீர் படும்போது, சிறிய நெருப்பிலே நீர் படும்போது அது அந்த நெருப்பை அணைத்து விடுகிறது. ஆனால் அதிகப்படியான வெப்ப சக்தி கொண்ட ஒரு ஓமகுண்டத்திலே ஒரு சொட்டு தண்ணி விட்டோமானால் அந்த தண்ணியும் பற்றி எரியும் என்பார்கள். நமக்குள்ளக்கூடிய உயிரணுக்களை பற்றி எரிய வைக்கக்கூடிய பயிற்சியே தீட்சை என்பது. தீட்சை என்பது ஒரு குருவின் ஆசீர்வாதத்தாலும் அனுபவம் உள்ள ஒரு குருவினுடைய ஆளுமை சக்தியாலும் முதல் உதவி கொண்டு இந்த தீட்சை முறைகளை பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு தனக்கு கொடுக்கப்பட்ட தீட்சையை முறையாக இவ்வாறு பயிற்சி கொள்ளும் போது நமக்கான ஆளுமை சக்தியானது அதிகரிக்கும். இதற்கு முதலில் செய்ய வேண்டியது நம் முதுகு தண்டு நேராக வைத்துக்கொண்டு ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இந்த இரண்டு விரல்களும் அக்னி நெருப்பை அழுத்தி நல்ல நிறைய பேர் சிங் முதிரை என்றாலே நார்மலாக இப்படி வைத்துக்கொண்டு இப்படி தியானம் பண்ணுவார்கள். இதில் உறக்கம் கூட வர வாய்ப்பு உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு முத்திரைகளை வந்து அழுத்தும் போது உறக்கம் தான் வரும். ஆனால் இதை அழுத்தி பிடிக்கும் போது தான் நீர் மீது நெருப்பு படும் போது நம்ம உடலுக்குரிய வெப்பநிலை அதிகப்படியாக பெருகி அது நம்முடைய உள்ளங்கையிலிருந்து உச்சந்தலை வரை தனக்கான வெப்பநிலை கொண்டு வரும். அதுக்கு அடுத்து படக்கூடிய விஷயம், நேராக இந்த கையை நீட்டி தன்னுடைய சுவாசத்தை நன்கு இழுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கையில் கூடிய நான்கு வாதம், பித்தம், கபம், சூரம் எங்கக்கூடிய நான்கு நரம்புகளும் அதிகப்படியான அழுத்தத்தினாலே அதிகப்படியான உடலிலே வெப்பத்தை உருவாக்கி நம்முடைய உயிரணுக்களை தயார் நிலைப்படுத்தும். ஒரு ஆணாகப்பட்டவன் ஒரு பெண் மீது இச்சை கொள்ளும் நேரத்திலே உருவாகக்கூடிய உயிரணுக்களானது எந்த ஒரு ஆசாபாசங்களும் இல்லாமல் அடங்கி ஒடுங்கி இருக்கக்கூடிய காலத்திலே தானாக தன்னுடைய சுவாதிஷ்டான சக்கரத்திலிருந்து மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டானத்திலிருந்து நேராக நம்முடைய தொப்புள் கொடி வழியாக உயிரணுக்கள் உருவாகி தன்னுடைய சகசநாமத்துக்கு வருவதற்கு தயார் நிலையில் ஒரு வழிகாட்டியாக இருப்பது இந்த சிங் முத்திரை. இதை வந்து ஒரு ஜீவன் பிரிந்த பிறகு ஒரு உடலாகப்பட்டது எப்படி ஒடுக்கு நிலை அடைந்து நேராக இருக்குமோ அவ்வாறு வைத்துக்கொண்டு நம் பிரார்த்தனை செய்ய, அதுக்கு அடுத்து நம்ம என்ன தெய்வத்தை நம் வழிபாடு செய்ய போகிறோம், இதை தவிர நாம் பயன்படுத்தக்கூடிய மந்திரம், இது தவிர நாம் எந்த தெய்வத்தின் அனுகிரகத்தை பெற வேண்டும் என்பதெல்லாம் மனதில் நினைக்காமல் நாம் செய்ய வேண்டியது முதலில் நம் உடலை பக்குவப்படுத்துதல் என்று பெயர். இதுக்கு பக்குவப்படுத்துவதற்கு என்ன வேணும்னா, இந்த மூச்சை 7 நிலைகள், 7 சக்கரங்கள், சுவாதிஷ்டானம், மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம் வரை சீராக ஒரு ஒரு படியாக ஏற்றுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் இந்த இரண்டு கைகளையும் நேராக வைத்து நம் மூச்சை இழுத்து நிறுத்தும் போது நம்முடைய முதுகு தண்டிலே ஒரு வலி ஏற்படும். அப்படி வலி ஏற்படுமானால் உங்களுக்கு குண்டலிங்கக்கூடிய உயிரணுக்கள் உருவாகி தயார் நிலையில் இருக்கிறது என்ற